இப்போ வந்து கார்த்திக் ராமலிங்கம் அப்படிங்கிறவர் வந்து தண்ணீர்லேருந்து ஹைட்ரஜனை பிரித்து அதை எரிவாயுவாக மாற்றினா 6 மாதத்துக்கு நம்ம வந்து ஒரு 5 லிட்டர் தண்ணியிலேருந்து 6 மாதத்திற்கு தேவையான எரிபொருளை எடுக்கலாம், வீட்டுக்கு தேவையான எரிபொருளை எடுக்கலாம், கேஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறார். அப்போ இது வந்து நம்ம வந்து கார்லேயும் பயன்படுத்தலாம், வாகனங்கள்லையும் பயன்படுத்தலாம், தொழிற்சாலைகளையும் பயன்படுத்தலாம். இப்போ முற்றிலும் வந்து பெட்ரோல், டீசல், அப்புறம் வந்து நம்ம வந்து வீட்டில் யூஸ் பண்ணுற கேஸு, இதற்கு மாற்றான ஒரு எரிபொருள் இது. தண்ணீர் வந்து தாராளமாக கிடைக்குது. அதுவும் குறைவான ஒரு 5 லிட்டர் தண்ணீர்லேருந்து 6 மாதத்திற்கு தேவையான எரிவாயு அந்த 5 லிட்டர் தண்ணியில் இருக்குன்றார். அப்படின்னா இப்போ எரிபொருள்ங்கிறது ரொம்ப தாராளமாகி போச்சு. இப்போ இதனால் என்ன ஆகும் அப்படின்னா, இந்த அரேபிய எரிபொருள்னால் தங்களுடைய வாழ்வாதாரத்தை சிறப்பாக அமைத்து கொண்டிருக்கிற இந்த பெட்ரோல், டீசல், கேஸு இதை வச்சுக்கிட்டே பணம் சம்பாதித்து ஒரு ஆடம்பரமாக வாழ்ந்து கொண்டிருக்கிற, சொகுசாக வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த பாலைவனத்தில் வசிக்கிற, இந்த அரேபிய பாலைவனத்தில் வசிக்கிற துபாய், குவைத்து, ஈராக்கு, ஈரான் இவங்களோட நிலைமை என்னாகும் அப்படிங்கிறது தான். அப்படியே இவங்களுடைய உண்மை நிலைமை அந்த அந்த பகுதியில் வந்து பெட்ரோல், டீசல் இல்லைன்னா இவங்களோட நிலைமை என்ன ஆகும், ஈரான், ஈராக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். இந்த கண்டுபிடிப்பு மட்டும் வந்துருச்சுன்னா, இப்போ எரிபொருள் சந்தையை பிடிக்கிறது தான் பெரிய போட்டியாக இருக்குது. அமெரிக்காலாம் ஏன் வந்து இந்த அரேபிய நாடுகள் மீது ஆர்வம் காட்டுகிறது, பாலைவன நாடுகள் மீது கொளுத்துற வெயில் அடிக்கிற அந்த பாலைவன நாட்டு மேலே ஏன் ஆர்வம் காட்டுது? அங்கே வந்து எண்ணெய் வளம் அதிகமாக இருக்கிறது. அதனால தான் அங்கே வந்து ஒரு அரசியல் பண்ணிகிட்டு இருக்குது அமெரிக்கா. இப்போ பார்த்தீங்கன்னா எரிபொருள் வந்து உலகத்தில் எல்லா நாட்டிலையும் கிடைக்கக்கூடிய ஒரு ஒன்றா மாறிடும். இந்த கண்டுபிடிப்பு மூலமாக தண்ணீரிலிருந்து எரிவாயு மற்றும் எரிபொருள் எல்லாத்தையுமே நம்ம எடுக்கலாம் தண்ணீர்லேருந்து அப்படிங்கிற அந்த கண்டுபிடிப்பு வந்துச்சுன்னா அது எல்லா நாட்டுக்குமே சாதகமானது. பாலைவனத்துக்கு எதிரானது. பாலைவனத்தில் தான் தண்ணி பிரச்சனை இருக்குது. அல்லது போதுமான தண்ணீர், இந்த குறைவான தண்ணீர்லேருந்தே எரிபொருளை எடுக்க முடியும் அப்படிங்கும்போது அந்த குறைவான தண்ணீர் பாலைவனத்துலையும் கிடைக்குது. அப்போ உலகத்தில் எல்லா நாட்டிலையும் எரிபொருள் என்பது இந்த நாட்டில் தான் கிடைக்கும், அந்த நாட்டில் தான் கிடைக்குன்றது கிடையாது. அது எல்லா நாட்டிலையும் கிடைக்கக்கூடிய ஒரு எரிபொருள். அதுவும் இன்னும் ஆற்றல் மிகுந்த எரிபொருள். அது வந்து இந்த தண்ணீர்லேருந்து பிரித்தெடுக்கக்கூடிய இந்த எரிவாயுவாக இருக்குது. இந்த இன்றைக்கி இப்போ ராமலிங்கம், கார்த்திக் ராமலிங்கிறவர் கண்டுபிடிச்சார். அந்த கண்டுபிடிப்பு மட்டும் வந்துச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னா, இந்த அரேபிய எண்ணெய் வளத்தை நம்பி தங்களுடைய ஆடம்பரமாக வாழ்ந்து, எண்ணெய் வளத்தின் மூலமாக ஆடம்பரமாக வாழ்ந்து கொண்டிருக்கிற ஈரான், அப்புறம் பக்ரைன், குவைத்து, துபாய், இவங்களுடைய சவுதி அரேபியா, இவங்களோட நிலமை ஆட்டம் கண்டு போயிடும். இவங்களால அங்கே வாழவே முடியாத நிலமை வரும். இனிமேல் வந்து உங்கள் எண்ணெயெல்லாம் எனக்கு தேவையில்லை, உங்களுடைய எரிவாயு எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த கண்டுபிடிப்பு மூலமாக தங்களுக்கு தேவையான எரிபொருளை எல்லா நாடுகளுமே எடுத்துக்கொள்கிறது என வைத்துக் கொள்ளுங்கள். வாகனத்துக்கு தேவையான எரிபொருள்லாம் இனிமேல் வந்து சவுதி அரேபியாவில் வந்து எங்களுக்கு தேவையில்லை, நாங்களே உற்பத்தி செய்து கொள்கிறோம் தண்ணீரிலிருந்து. அப்போ உலக நாடுகள் எல்லாம் இதில் ஆர்வம் காட்டுச்சுன்னா, இப்போ எண்ணெய் வளத்தை வைத்துக்கொண்டு பணத்தை சம்பாதித்து ஆடம்பரமாக வாழுகிற அந்த அரேபிய நாடுகள் நிலைமை அவ்வளோதான். அவங்க வந்து ஒரு ஒரு வறிய நிலை, வறுமைன்னா வறுமை, அவ்வளோ ஒரு வறுமை, பிச்சைக்கார நிலைமைக்கு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இன்றைக்கி வந்து நம்ம தமிழ்நாட்டுக்காரன் எல்லாம் வந்து அரேபிய நாட்டில் போய் வேலை பார்க்குறான். வேலை பார்த்து வீட்டுக்கு பணம் சம்பாதிக்கிறான். வீட்டுக்கு பணம் அந்த அளவுக்கு அவங்க ஆடம்பரமாக வாழ்ந்து வீட்டு வேலைக்கு கூட ஆட்களை வச்சுக்கிறாங்க. படித்தவங்கள இங்கேருந்து வர வச்சு அவன் வீட்டில் வேலைக்கு ஆள் வச்சுக்கிறான். அந்த அளவுக்கு அவன் வசதியாக வாழ்கிறான்னா என்ன காரணம்? காரணம் இந்த எண்ணெய் வளம் தான். அங்கே நீ படிக்கவே தேவையில்ல. அரசாங்கம் அந்த பணத்தை இந்த எண்ணெய் வளத்தின் மூலமாகவே நிறைய பணத்தை சம்பாதிச்சு, எரிவாயு, எண்ணெய் வளம் இதன் மூலமே நிறைய பணத்தை சம்பாதிச்சு அந்த மக்களுக்கு நல்ல ஆடம்பரம், உனக்கு இலவசமாக வீடு அந்த மாதிரியான வசதியெல்லாம் கட்டி பண்ணி கொடுக்குறாங்க. அப்புறம் நீ எந்த வேலையும் செய்ய தேவையில்ல, உனக்கு வந்து எந்த வேலையும் செய்ய தேவையில்லைங்கிற மாதிரி வேலைக்கு ஆள் வெளிநாட்டிலேருந்து எடுத்துகிட்டு வர மாதிரி ஒட்டகம் மேய்க்கிற, இங்கேருந்து படித்தவனெல்லாம் வர வச்சு அங்கே ஒட்டகம் மேய்க்கிறது, இப்படிப்பட்ட ரொம்ப இந்த பணத்திமிருன்னு சொல்லலாம். அதை பணத்திமிருன்னு தான் நம்ம இதை சொல்லணும். இந்த அரேபிய பாலைவனத்தில் வசிக்கிறவர்கள். இப்போ எண்ணெய் வளம் என்பது தேவையில்லாத ஒன்றாக ஆகிப்போட்டு, உங்கள் எண்ணெய் தேவையில்லை எனக்கு, அதை விட அதிக சக்தி வாய்ந்த எரிபொருள் இந்த தண்ணீர்லேயே கிடைக்குது. ஹைட்ரஜனை வந்து பிரித்து எடுப்பது மூலம் ஹைட்ரஜனையும் ஆக்சிஜனையும் பிரித்து எடுத்து விட்டால் அந்த ஹைட்ரஜன் வந்து பயங்கரமான ஒரு எரிபொருளாக இருக்குது. அந்த கண்டுபிடிப்பு மட்டும் வந்துருச்சுன்னா எண்ணெய் வளத்தை நம்பி இது நாள் வரைக்கும் ஆடம்பரமாக வாழ்ந்து வந்த இந்த அரேபிய நாடுகளின் நிலைமை ஆட்டம் கண்டுவிடும். வறுமை நிலைக்கு போயிடும், பிச்சைக்கார நிலைமைக்கு போயிடும். அவன் வந்து பொழைக்கிறக்காக வெளிநாடுகளுக்கு வர ஆரம்பிச்சிருவான். வெளிநாடுகளுக்கு எங்கேயாவது வேலை தேடி அவன் வெளிநாடுகளுக்கு கிளம்ப ஆரம்பிச்சிருவான். அந்த நிலைமை வரப்போகுது. அதனால் வந்து இப்போ ஆனால் இதில் என்ன அப்படின்னா ரொம்பவும் விலை குறைவாக இருக்குது. இந்த 6 மாதத்துக்கே உனக்கு 100 ரூபாய் தான் செலவாகும். இந்த தண்ணீரிலிருந்து எடுக்கக்கூடிய இந்த ஹைட்ரஜனை தண்ணீரிலிருந்து பிரித்து எடுத்து அதை எரிவாயுவாக பயன்படுத்தக்கூடிய இந்த கண்டுபிடிப்பு என்பது எப்படின்னா ரொம்ப ரொம்ப விலை குறைவாக இருக்குது. 6 மாதத்துக்கு நீ உனக்கு 100 ரூபாய் தான் செலவாகும். அதுபோல் அப்போ அப்படின்னா நீ ஒரு வாகனத்துக்கு இந்த ஹைட்ரஜன் வாயுவை நீ பயன்படுத்துகிற அப்படின்னா, ஒரு வாகனத்துக்கு 2 வீலருக்கோ அப்படின்னா அப்போது உனக்கு வந்து அதே மாதிரி தான் ஆகும். 6 மாதத்துக்கு உனக்கு ஒரு 200 ரூபா செலவாகுது அப்படின்னா மிக குறைவான வருமானத்தை தருகிற எரிபொருளாக இது இருக்கிறது. அப்படிங்கும்போது இதை விற்பனை செய்வதில் வியாபாரிகளுக்கு என்ன லாபம் பெரிதாக வந்துவிடப் போகிறது அப்படிங்கிற கேள்வியும் இருக்குது. ஒரு வியாபாரம் பண்ணுறோன்னா அதில் வியாபாரிகளுக்கு லாபம் இருந்தால் தான் அது மக்களுக்கு போய் சேரும்.
அப்படி இருக்கும்போது இது வியாபாரிகளுக்கு லாபத்தை தருவதில்லை, மக்களுக்கு தான் நிறைய லாபத்தை தருகிறது அப்படின்னா, இதை வியாபாரிகள் ஆர்வம் காட்டுவார்களா? அப்படிங்கிற கேள்வியும் வருது. ஏன்னா வியாபாரிகள் தான் இதை மக்கள்கிட்ட போய் கொண்டு சேர்க்கணும். அல்லது இதை வந்து எல்லார்ட்டையும் கொண்டு போய் சேர்க்கணும்னா இதை அரசாங்கம் கையில் எடுக்கணும். வியாபாரிகள் கையில் எடுத்து பிரயோஜனம் இல்லை. இது அரசாங்கம் கையில் எடுத்து சேவை மனப்பான்மையோடு எல்லோருக்கும் கொண்டு சேர்க்க வேண்டும். ஆனால் தனியார் துறையினர் கையில் எடுத்தால் அவங்களுக்கு அது வருமானம் இருந்தால் தான் அதை பண்ணுவாங்க. வருமானத்துக்கு வழி இல்லைப்பா அப்படின்னா சேவையெல்லாம் அவன் செய்ய மாட்டான். அவன் அதனால் அரசாங்கம் இதை எடுத்தால் மட்டும்தான், இந்த இந்த அரசாங்கம் மாற்று எரிபொருளாக இதை கருதினால் மட்டும்தான், கருதி அவர்களே உற்பத்தி செய்து மக்களுக்கு விநியோகம் செய்தால் மட்டும்தான் இந்த எரிவாயு திட்டம் என்பது, தண்ணீரிலிருந்து பிரித்தெடுக்கக்கூடிய இந்த எரிவாயு மக்கள் அனைவருக்கும் குறுகிய காலத்தில் போய் சேரும். மற்றபடி தனியார் துறையை நம்பினால் அவங்க இதில் ஆர்வம் காட்டுறதுக்கு ரொம்ப குறைவு. ஏன்னா இதில் வருமானம் ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கிறது என்பதால். அப்படி இல்லை, நம்ம போய் போக போக தான் பார்க்கணும். இல்லை தனியார் துறைக்கும் இதில் வருமானத்திற்கு வாய்ப்பு இருக்குது, புதிதாக நிறுவனங்கள் உருவாகலாம். அப்போ அவங்களுக்கு இதில் ஏதோ ஒரு வாய்ப்பு இருக்குது, புதுமையை தேடுகிற ஒரு ஆர்வம், மக்களுக்கும் ஒரு எதிர்பார்ப்பு, என்ன அது அப்படின்ட்டு. அப்போது போய் போய் பார்க்கலாம். ஆனால் கண்டிப்பாக அது ஒரு இந்த கண்டுபிடிப்பு இது சாத்தியமானது தான். இந்த கண்டுபிடிப்பு சாத்தியமானதான். இது பலருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். அதை ஒருத்தர் வந்து கொஞ்சம் தீவிரமாக பண்ணி நிறைய பேருக்கு தெரிஞ்ச, நிறைய கண்டுபிடிப்பாளருக்கு தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். தண்ணீரில் ஹைட்ரஜனுங்கிற அந்த வாயுவை இதை பிரித்து எடுத்தால் அது எளிதாக தீப்பற்றி கொள்ளக்கூடியது, ரொம்ப விரைவாக, இன்னும் சொல்லப்போனால் வெடிக்கிற தன்மை, அந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக தீப்பற்றக்கூடிய ஒரு வாயு தான் ஹைட்ரஜன். இது வந்து நடைமுறையில் சாத்தியமான ஒன்று தான். இதில் நிறைய பேர் நிறைய அறிவியல் விஞ்ஞானிகளுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். ஆனால் அதை அவர் தீவிரமாக எடுத்து பண்ணி அந்த விஷயத்த வந்து இன்னைக்கு வந்து சந்தைக்கு கொண்டு வர்றாரு. அப்படிங்கும்போது அப்போ இதை கண்டுபிடித்தவர் பலர் இதை கண்டுபிடிச்சிருக்கலாம். ஆனால் அதை சந்தைக்கு கொண்டு வந்திருக்கார் அவர், கார்த்திக் ராமலிங்கன்றவர். இந்த கண்டுபிடிப்பு மக்கள்கிட்ட வரும்போது மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இதனால் இந்தியாவுக்கு நிறைய வருமானம் கிடைக்கும்னு கூட சொல்லுவேன். ஏன்னா இது ஒரு கண்டுபிடிப்பு, இதை யார் வேணாலும் கண்டுபிடிக்கலாம். அப்படிங்கும்போது இந்தியாவுக்கு இதனால் வருமானம் எல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு மிக மிக குறைவு தான். எண்ணெயிலேருந்து இப்போ எண்ணெய் வெளிநாட்டிலேருந்து எண்ணெயை வாங்கி இங்கே வந்து அவங்க வந்து சுத்திகரித்து, கச்சா எண்ணெயை வாங்கி சுத்திகரித்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிற இந்திய வர்த்தகத்தின் மூலம் கிடைக்கிற வருமானத்தை விட இந்த தண்ணீரிலிருந்து பிரித்தெடுக்கிற வருமானத்தை பிரித்தெடுக்கிற அந்த எரிபொருள் எரிவாயு அதன் மூலம் இந்தியாவுக்கு கிடைக்கிற வருமானம் குறைவாகத்தான் இருக்கும். அதனால் வருமானம் தான் முக்கியம் அப்படின்னு ஒரு அரசாங்கம் நினச்சதுன்னா அப்போ இந்த விஷயத்த அவங்க கையில் எடுப்பாங்களா? எந்த அளவுக்கு ஆர்வமாக கையில் எடுப்பாங்க?
அப்படின்றதும் ஒன்று இருக்குது. அதனால் திடீர்னாலும் ஒரு மாற்றம் வந்து விடாது. இனிமேல் எல்லாரும் டக்குன்னு அப்படி மாறாது. ஏன்னா ஏற்கனவே பயன்பாட்டில் இருக்கிறது ஒன்று இருக்குது. இப்போ பெட்ரோல் வண்டி இருக்குது, எலக்ட்ரிக் வண்டி இருக்குது, எலக்ட்ரிக் வாகனமும் இருக்குது, மின்சார வாகனமும் இருக்குது, பெட்ரோல் வாகனம், டீசல் வாகனமும் இருக்குது. அப்போ எலக்ட்ரிக் வாகனம் வரும்போது மெது மெதுவாக தான் அந்த மாற்றம் ஏற்படும். கிட்டத்தட்ட எலக்ட்ரிக் வாகனம் வந்து 6-7 வருஷங்கிட்ட ஆயிடுச்சு. இப்போ அது ஒரு 30% சந்தையை தான், 30-20% சந்தையை தான் வந்து எலக்ட்ரிக் வாகனம் பிடித்திருக்கிறது. இன்னும் 80% சந்தையை எது பிடிச்சிருக்கு? இந்த பெட்ரோல் டீசல் அதுதான் பிடிச்சிருக்கு. மாற்றங்கிறது ரொம்ப, ஏன்னா ஏற்கனவே இருக்கிற வாகனத்தை என்ன பண்ணுறது? அதுபோல் ஏற்கனவே பெட்ரோல் டீசல் மூலமாக இயங்குகிற வாகனத்தை நாம் என்ன செய்வது? அதை அப்படியே மாற்ற முடியாது. அப்போ புதிதாகத்தான் நீ ஒரு எரிபொருளுக்கு தகுந்தாற் போன்று மின்சார வாகனம்னா மின்சார வாகனத்திற்கு தகுந்தாற் போன்று ஒரு புதிய வாகனத்தை கண்டுபிடிக்க வேண்டியிருக்கிறது. ஒரு புதிய வாகனத்தை கண்டுபிடிக்க வேண்டியிருக்கு. அப்படி இருக்கும்போது அதுபோல் இப்போ நீங்கள் தண்ணீரிலிருந்து பிரித்தெடுக்கக்கூடிய ஹைட்ரஜன் இருக்குல்ல, அதற்கு தகுந்தாற் போன்று புதிய வாகனங்களை கண்டுபிடிக்க வேண்டும், புதிய தொழிற்சாலைகளை கட்டமைக்க வேண்டும். ஏற்கனவே வந்து பெட்ரோல் டீசல் மூலமாக இயங்கி கொண்டிருக்கிற வாகனங்கள், அப்புறம் வந்து இந்த கட்டமைப்புகள் வந்து இது விலை, இதையும் நம்ம நிறைய விலை கொடுத்து தான் அமைச்சிருக்கோம். அப்போ இதெல்லாம் என்ன பண்ணுறது? இதை வந்து டக்குன்னு தூக்கி போட முடியாது. புதிதாக ஒரு கட்டமைப்புகளை உருவாக்குவது, அது எவ்வளோ செலவு நிறைந்தது. புதிதாக நிறைய தொழிற்சாலை பெட்ரோல் மூலமாக டீசல் மூலமாக கூட இயங்கலாம். இப்போ அதெல்லாம் எப்படி மாற்றுறது? அதை அப்படியே தூக்கி போட்டு அதில் செலவு இருக்குல்ல. அப்போ வந்து படிப்படியாக தான் அது ஒரு மாற்றம் ஏற்படும். அது நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.